வருணகுலத்தான் பதினாறாம் நூற்றாண்டு, இப்ப இல்ல, பதினாறாம் நூற்றாண்டு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறுல ஒரு பெரும் வீரன், நம்முடைய மூதாதை, நம்முடைய பாட்டன், இன்னைக்கு இருக்கிற தஞ்சை நாகப்பட்டினம் பகுதியிலே வாழ்ந்த ஒரு பெரும் மறவன், மிகப்பெரிய தளபதி, கடற்படை தளபதி. போர்ச்சுகீசியர் இங்கே ஆளுகிற போது தமிழர் நிலப்பரப்பையும் கடல் கடல் தளத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றவன் முயற்சிக்கிற போது ஒற்றை வீரனாக எதிர்த்து போரிட்டு அதை தகர்த்தவன். போர்ச்சுகீசிய வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய வரலாற்றை குறிப்பிடுகிற போது பெரிய எதிரி என்று இந்த வர்ணகுலத்தானை, அந்த மக்களை கெம் நாயக்கர், செம் நாயக்கர் என்று அழைக்கப்பட்ட வர்ணகுலத்தானை பெரிய எதிரி என்று குறிப்பிட்டிருக்கு. போர்க்குண காதலன், அதாவது போரையே காதலித்தவன் எழுதியிருக்கான், போர் காதலன் எழுதியிருக்கான். அப்படிப்பட்ட வீரன் வளைகுடாவின் சுறா என்று வர்ணிக்கப்பட்ட வரலாற்றாசிரியர்களால் குறிக்கப்பட்ட, அதுவும் அவன்ல எந்த போர்ச்சுகீசிய காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்டாரோ போராடினாரோ அவன் தன் வரலாற்று குறிப்பில் எழுதியிருக்கான் வளைகுடாவின் சுறா என்று. அந்த வர்ணகுலத்தானுடைய வாரிசுகள் நாம்.